அனைத்து விவசாய நண்பர்கள் வணக்கம் இன்னைக்கு நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் தாளாவாடி வட்டத்தில் தொட்டகாதனூர் கிராமத்தில் விவசாய நண்பர்கள் எங்காண்டு எனர்ஜெட்டிக் பர்சன் நாட் ஓன்லி ஃபார்மர் பட் ஆல்சோ டீச்சர் அவர் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம் நம்ம விவசாய நண்பர் வந்து தொடர்ந்து மூணு நாலு வருடங்களிலிருந்து டாக்டர் சாயல் சாயல் ரீஜெனரேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறார் இது பயன்படுத்துறதுனால வந்து என்ன பயன் கிடைச்சிருச்சு என்பதை இப்போ வந்து தெரிஞ்சிட்டோம் எல்லாமே வந்து இப்போ பார்க்கக்கூடிய கரும்பு வந்து ஒன்பதாவது மாதம்

சைஸ் பாருங்க காமிச்சிருக்கு நீங்க பத்தொன்பது கரும்பின் சைஸ் ஈவன் ஆயிருக்குது கவனிக்க வேண்டியது டாக்டர் சாயலுடைய பவர் வந்து பிராக்டிக்கல காட்டுறோம் ஒவ்வொரு கரும்புமே ஈவன் சைஸ் இருக்குது ரெண்டாவது பாராமீட்டர்ஸ் வந்து இன்டர்னோட லென்த் அப்படி சொல்றோம் இந்த லென்த் பாருங்க ஈவன் ஆயிருக்குது பாருங்க ஈவன் ஆயிருக்குது மூணாவது பாயிண்ட்ஸ் வந்து ஈவன் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்ஸ் பாருங்க ஈவன் க்ரோத் இருக்குது நாலாவது பாராமீட்டர்ஸ் வந்து பச்சையம்ளோரோபில்ங்கிறது ஒரே மாதிரி இருக்குது அந்த லீஃப்ல எந்த ஒரு குறைபாடும் இல்லை அந்த மேக் நியூட்ரியன்ஸ் டிஃபிஷியன்சி ஆகட்டும் செகண்டரி நியூட்ரியன்ஸ் டிபிசியன்சி ஆகட்டும் அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் குறைபாடாகட்டும் எந்த ஒரு லீஃப் முனியிலுமே கூட அந்த டிபிஷியன்சிய இருக்கணும் சார் இல்லை இதுக்கு காரணம் என்ன இதுக்கு காரணம் தெரிஞ்சுக்க வேண்டுமா அப்படின்னு நாங்கள் இப்போ வந்து சொல்ல வர்ற அந்த லீஃப்ல இந்த அளவு குளோரோஃபில் கண்டென்ட் இருக்கணும் என்றால் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து குளோரஃபில் நல்லா இருக்கணும் குளோரஃபில் நல்லா இருக்கணும்னா ஒளி சேர்க்கை நல்லா நடக்கணும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம செடி நல்ல மகசூல் கொடுக்க வேண்டும் என்றால் நம்ம செடியில் வந்து நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒளி சேர்க்கை நடக்கணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒலி சேர்க்கை நடக்கும் போது அந்த குளோரிஃபில்ங்கிறது வந்து ரொம்ப ரிச்சான கவுண்டிங்கில் இருக்கும் ரிச்சான குவான்டிட்டியில் இருக்கும் மூணாவது வந்து அந்த குளோரோஃபில் கண்டென்ட் அந்த செடி இலையில் இருக்கணும் என்றால் நம் கொடுக்கக்கூடிய மல்டி நியூட்ரியன்ஸ் என்பிகே செகண்டரி நியூட்ரியன்ஸ் மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே வேர் மூலமாக அந்த செடி நுனி வரைக்கும் ரீச் ஆகணும் அந்த செடி நுனி வரைக்கும் ரீச் ஆகணும் என்றால் வேர் இம்பார்ட்டன்ட் வேர் நல்லா இருக்கணும் அந்த வேர் நல்லா இருக்கணும் என்றால் மண்ணில் மூன்று தன்மைகளும் இம்பார்ட்டன்ட் மண்ணில் மூன்று தன்மைகள் என்ன ஒண்ணு பௌதிகத்தன்மை ரெண்டாவது உயிரியல் தன்மை மூணாவது ரசாயனத்தன்மை இப்போ வந்து நாங்களே பேசுறதை விட சார் பௌதிகத்தன்மை என்ன சார் பௌதிகத்தன்மை என்றால் மண்ணோட ஜெல்லி வேரோட வளர்ச்சி ரூட் எப்படி இருக்கணும் சார் ரூட் ஒயிட் ரூட் நிறைய இருக்கும் இது பௌதிகத்தன்மை இப்போ வந்து சார் உயிரியல் தன்மை என்ன சார் உயிரியல் தன்மைங்கிறது மண் புழுக்கள் மற்றும் நுண்ணுயிரிகள் ரெண்டு ரெண்டாச்சுங்களா சார் மூணாவது தன்மை சார் ரசாயன தன்மை என்றால் என்ன சார் ரசாயன தன்மையில வந்து மூணு பாயிண்ட்ஸ் வருங்க இசி ஓசி மற்றும் பிஹெச் சூப்பர் இப்போ வந்து மூன்று தன்மை ஆயிடுச்சு அதன் வந்து ரசாயன தன்மைங்கிறது வந்து பிஹெச் பொட்டன்சியலா போயிடுறது ரெண்டாவது ஆர்கனிக் கார்பன் மூணாவது எலெக்ட்ரிக்கல் கன்டெக்டிவிட்டி மின்சார கடத்து திறன் இது மூணுமே இம்பார்ட்டண்ட் மூணு தன்மையில மூணு தன்மை ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ பிஹெச் எவ்வளவு இருக்கணும் எவ்வளவு இருந்தால் மட்டும்தான் நம்ம குடுக்க வேண்டியது செடியில் நுனி வரைக்கும் போகும் வேறு நுனியிலிருந்து செடி நுனி வரைக்கும் போகும் தெரியுமா ஆறு பாயிண்ட் அஞ்சுல இருந்து ஏழு பாயிண்ட் அஞ்சு வரைக்கும் இருக்கணும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் செவன் பாயிண்ட் வரைக்கும் அந்த பேரமீட்டர் இருந்தால் மட்டும்தான் எங்க இருக்கணும் புத்தகத்தில் இல்ல எங்க மண்ணில் சார் அந்த மண்ணுல அந்த பேரமீட்டர்ஸ் இருக்கும் தான் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து சத்தும் வேர் மூலமாக அந்த ஜெயிலம் ஜெயிலம் டிசஸ் மூலமாக அந்த நுனி வரைக்கும் ரீச் ஆகும் இல்லைங்களா சார் கண்டிப்பா ரெண்டாவது வந்து எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி மின்சார கடத்து திறன் இது எவ்வளவு இருக்கணும் ஃபோர் டெசிமன் பார் மீட்டர் கூட கம்மி இருக்கணும் சார் ஃபோர் டெசிமென் பர் மீட்டர் கூட கம்மி இருக்கணும் இது யார் சார் செய்ய முடியும் மனிதர் செய்ய முடியுமா சார் யார் சார் செய்ய முடியும் டாக்டர் சார் செய்ய முடியும் சார் அப்போ நாம் குடுக்கக்கூடிய தண்ணி வந்து வேறு நுனியில் இருந்து செடியுடைய இலை நுனி வரைக்கும் ரீச் ஆக முடியும் இல்லீங்களா சார் சார் மூணாவது ஆர்கானிக் கார்பன் சார் மெயின் அதுதான் ஆர்கானிக் கார்பன் சார் ஹவுஸ் ஆஃப் த அர்த்தம் சார் ஹவுஸ் ஆஃப் அர்த்தம் ஹவுஸ் ஆஃப் த பயாலஜி மண்ணுல சார் அது நல்லா ரைஸ் பண்றது தான் சார் உயிரியல் தன்மை உயிரியல் தன்மைங்கிறது வந்து ஆர்கானிக் ரைஸ் பண்ணும்போது மண்ணில வந்து தண்ணி கம்மி இருந்தாலும் வளிமண்டத்துல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வந்து கார்பனை கண்ணுப்படைக்கும் பண்ணி கொடுக்கும் சார் ஓகே எவ்வளவு சார் டெக்னாலஜி எவ்வளவு ரகசியம் சார் அதனால வந்து இப்போ மண்ணில் சார் இப்போ நம்ம சாருக்கு வந்து ரெண்டு மாசம் தண்ணி இல்ல மார்ச்ல ஏப்ரல்ல ரெண்டு மாசம் தண்ணி இல்லாம இருக்குது எவ்வளவு இருக்குது குறைந்த அளவில் இருக்குது இருந்தாலும் எத்தனை மணி நேரம் ஒரு டைம் ஆன் பண்ணி விட்டுறதுனா இருபது நிமிஷம் தான் மட்டும்தான் ஓடிட்டு இருந்தது ரெண்டு மணி நேரம் ஆஃப் இதனால இருபது நிமிஷம் ஓடினதுக்கு அப்புறம் ஆம்ஸ் வந்து சேக் ஆகுது அதனாலதான் ஆம் ஷேக் ஆகும்போது போது மோட்டருக்கு எஃபெக்ட் ஆகுது என்று நிமிஷம் ஓட வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் சேம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இருபது நிமிஷம் மறுபடியும் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் ரெண்டு இருபது நிமிஷம் ஓடுறது இதுக்கு காரணம் என்ன மண்ணில பல கோட்டி ஒரு பல கோட்டி நுண்ணீர்கள் மற்றும் மண்பு இருந்ததுனால அது என்ன பண்ணிருக்குது இங்க ஹோல்ஸ் பண்ணிருக்கு அந்த என்ன ஆச்சு உள்ள இருக்கக்கூடிய ஈரப்பதம் அட்மோஸ்பியர் வீட்டுக்கு வந்து ஆகும் போது நம்ம வேர்க்கு தேவைப்பட்டது ஈரப்பதம் ரெண்டு கிடையாது ஈரப்பதம் ஈரப்பதம் அதனால ஒரு ரெண்டு மாசம் குறைந்த தண்ணியில் நல்ல மகசூல் நல்ல சைஸ் நல்ல லென்த் நல்ல வளர்ச்சி கொண்டு வந்திருக்கிறார் இப்போ இந்த சாயில் பாக்கல எப்படி இருக்குது என் சாயில் சாயலில் எடுத்து சார் எப்படி இருக்கும் சார் ஓகே ஓகே சார் இதுதான் ப்ராப்பர்ட்டி சார் டாக்டர் சார் எப்படி இருக்கு சார் எதாவது தேவையில்லையா ஸ்மெல் பாருங்க சார் சார் என்ன அர்த்தம் சார் பெனிஃபிஷியல் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் சார் இந்த கான்ட்ரிபியூட் யார் கொடுத்தது இது டாக்டர் சார் டாக்டர் சார் டாக்டர் சார் கொடுத்தது சார் கோட சார் டாக்டர் கே ஆர் ஒன்னா சார் கோட சார் சார் அனைத்து விவசாய நண்பர்களே குறைந்த தண்ணியில் இந்த மாதிரி கரும்பு மகசூல் எடுக்கணும் என்றால்